Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம Kayal Visionல பார்க்க போகிறது முக்கியமான ரெண்டு விஷயம். அன்றாடம் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய உபயோகிக்கக்கூடிய ரெண்டு பொருட்கள் இருக்கு. செல்போனான்னு கேட்பீங்க, செல்போன் கிடையாது. ரெண்டு விஷயம் ரொம்பவே வந்து நம்ம கவனம் செலுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம உபயோகிக்கக்கூடிய சமையல் எண்ணெய். இந்த சமையல் எண்ணெய் தான் வந்து உட்கொள்ளக்கூடிய நமக்கு தேவையான மினரல்கள், விட்டமின்கள் இது எல்லாமே அந்த எண்ணெயிலேருந்து தான் கிடைக்குது. நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு. ஸோ அந்த எண்ணெயில நீங்க வந்து கவனம் செலுத்தணும். ரெண்டாவது, அதிகபட்சமாக எல்லா வீடுகள்லையும் டெய்லி நம்ம யூசேஜில் இருக்கக்கூடியது மசாலா. ஸோ இந்த மசாலாவை ரொம்பவே கவனமாக கையாளணும். நம்ம கடைகளில் வாங்குறோம், என்ன சேர்க்குறாங்க, எதெல்லாம் சேர்க்குறாங்க, எந்த மாதிரி தரமான மளிகை பொருள்களில் தயாரிக்கிறாங்கன்னு ஒண்ணுமே தெரியாது. கூடுமான வரையில நம்ம வீடுகளில் அரைச்சு யூஸ் பண்ணக்கூடிய மசாலா தான் பெஸ்ட். ஸோ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன மாற்று வழி அப்படின்னு நம்ம யோசிச்சோம். ஸோ காயல் கிச்சன்ல சுயமா நம்ம மசாலா தயாரிப்போம். நம்ம வீட்டில் என்ன மசாலா தயாரிக்கிறோமோ, நம்ம என்ன பயன்படுத்துறோமோ அதையே நம்ம வந்து விற்பனைக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கிடைச்சது. ஸோ அந்த ஐடியாவை முன் வச்சு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னால இந்த தொழிலை ஆரம்பிச்சோம். சிங்கப்பூரை முடிச்சுட்டு வந்து கொரோனா காலகட்டத்தில் ஊர்ல சும்மா இருக்கக்கூடாதே, ஏதாவது செய்யலாமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அந்த மசாலாவை ஆரம்பிச்சோம். இதுல பாத்தீங்கன்னா மெயின் மசாலான்னு சொன்னா 3 மசாலா இருக்கு. ஒண்ணு வந்து அனைத்து சமையலுக்கும் ஒரு மசாலா, Kayal masala. இன்னொன்னு பாத்தீங்கன்னா காயல்பட்டினத்துடைய ட்ரெடிஷ்னல் கலரி ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கலரி கறி மசாலா. மூன்றாவது பாத்தீங்கன்னா ஃபிஷ் மசாலா, மீன் பொரிக்க, ஆக்க, குழம்பு வைக்க, கடல் உணவுகளுக்கான மசாலா. அது இல்லாம சில மசாலா ஐட்டங்களும் நம்ம சுயமா தயாரிக்கிறோம். ஸோ இந்த சொந்த தயாரிப்புல என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ முதல்ல நம்ம பார்க்க போறது வந்து Kayal masala. Kayal masala அப்படின்னா என்ன? காயல்பட்டினத்துடைய மசாலா. பொதுவா காயல்பட்டினத்துல பாத்தீங்கன்னா எல்லா வீடுகள்லயும் ஒரே மசாலா தான் இருக்கும். இதுல வந்து அளவு வித்தியாசப்படலாம், முன்பின் கொஞ்சம் வித்தியாசப்படலாம். சீரகம், சோம்பு, மிளகு இதுகளில் வந்து அளவு வித்தியாசப்படும். அதே சமயம் எல்லா வீடுகள்லையும் மல்லிப்பொடி, அப்புறம் வந்து சீரக பொடி, சோம்பு பொடி இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். எல்லாம் சேர்த்து மொத்தமா ஒரு மசாலாவை அரைச்சி வச்சுக்கிடுவோம். எல்லா வீடுகள்லையும் எல்லா சமையலுக்கும் பயன்படுத்தக்கூடியதுதான் Kayal masala. ஸோ இந்த காயல் மசாலாவை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அரவை. இது எப்படி அரைக்கிறோங்கிறது தான் முக்கியம். இந்த மசாலாவுடைய தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ஸோ அவ்வளோ நைஸா அரைச்சி வச்சிருக்கோம். 4 வாட்டி, அதாவது முதல்ல ஒரு வாட்டி அரைச்சி வைப்பாங்க, அப்புறம் ஆற போடுவாங்க, அப்புறம் ரெண்டாவது வாட்டி, இப்படி 3-4 முறையா தான் எல்லா மசாலாவுமே வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மசாலாவை நம்ம வந்து எல்லா குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணலாம். இறைச்சி, மீன், கோழி, கருவாடு, வெஜிடபிள், கீரை, என்னென்ன வகைகள் இருக்கோ எல்லாத்துக்குமே இந்த ஒரு மசாலாவை தான் யூஸ் பண்றோம். இதுல பாத்தீங்கன்னா மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, மஞ்சள், வத்தல் இது எல்லாமே சேர்த்து வச்சு நல்லா நைஸ் பவுடரா அரைச்சு வச்சிருக்கோம். ஸோ Kayal masala வந்து எல்லா சமையலுக்கும் உகந்த ஒரு நல்ல ஃபிளேவர், நல்ல அரோமா கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மசாலா. காயல்பட்டினத்துடைய உணவுகளுக்கு வந்து சுவையும் மனமும் கூட்டக்கூடிய ஒரு மசாலா தான் இந்த Kayal masala.
அடுத்தது வந்து கலரி மசாலா. இந்த கலரி மசாலா உள்ள ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காயல்பட்டினத்துல திருமண விருந்துகள் வைப்பாங்க. அந்த விருந்துல வந்து கலரி சாப்பாடு அப்படி வைப்பாங்க. எப்படி அஞ்சு கறி சாப்பாடு, பட்டை சோறுன்னு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃபேமஸ் இருக்கும். அதே மாதிரி காயல்பட்டினத்தை எடுத்தீங்கன்னா பிரியாணிலாம் ரெண்டாம் பட்சம் தான். ஸோ இந்த கலரி சாப்பாடு தான் காயல்பட்டினத்துல வந்து ஃபேமஸ். ஸோ அந்த கலரியில சமைக்கக்கூடிய அந்த பதார்த்தத்துடைய அந்த இறைச்சியுடைய அதே ஸ்மெல், அந்த கலரியுடைய டேஸ்ட் வர்றதுக்காக வேண்டி தான் இந்த கலரி மசாலாவை யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கலரி மசாலாவை பொறுத்த வரைக்கும் சேம் இதுல இருக்கிறது தான் இதுல இருக்கும். ஒரே ஒரு ஐட்டம் இருக்காது, மிளகு இருக்காது, நல்ல மிளகு இருக்காது. அதே சமயம் மஞ்சளுடைய அளவு கூட இருக்கும், மல்லியுடைய அளவு வெகுவா குறைச்சிருப்போம். ஸோ இது பார்க்கறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லா இருக்கும். வீடுகளில் நம்ம அந்த காயல் கலரி கறியை சமைக்கும் போது ரொம்ப டேஸ்டாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்கும். அதே மாதிரி நைஸாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். காயல்பட்டினத்துடைய ட்ரெடிஷ்னல் கலரி ஃபுட்டுடைய அதே ஸ்மெல், அதே அரோமா இந்த மசாலால வரும். மூன்றாவதா பார்க்க போறது வந்து ஃபிஷ் மசாலா, மீன் மசாலா. ஆரம்பத்துல வந்து இந்த ரெண்டு மசாலா தான் சேல் பண்ணிட்டு இருந்தோம். மூணாவதா மீன் மசாலா. நிறைய பேர் கேட்கறாங்க ஃபிஷ் மசாலா இருக்கா அப்படின்னு. ஸோ என்னடா ஃபிஷ் மசாலால என்ன ஸ்பெஷல் வருது, அது என்னென்ன செய்யணுங்கிறதுக்காக வேண்டி யூடியூப்லயும் சரி, தெரிஞ்சவங்கள்ட்டையும் சரி, நம்ம சமையல் கலையில இருக்கக்கூடிய மாஸ்டர்கள்ட்டையும் சரி, எல்லாத்துட்டையும் கேட்டேன். என்ன செய்யலாம், ஃபிஷ் மசாலாக்கு எந்த மாதிரி அரோமாவை கொண்டு வரணும், எந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் இருக்கணும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணோம். நீண்ட ஒரு தேடுதலுக்கு பிறகு அதுக்கு விடை கிடைச்சது. இப்படி இருந்தாதான் இந்த ஃபிஷ் மசாலாக்கு இந்த தன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டறிஞ்சோம். ஸோ இதுல என்ன சேர்த்திருக்கேன்னா சீரகம், வத்தல், சோம்பு, மிளகு, கூடவே பாத்தீங்கன்னா வெந்தயம், ஒரு சிறிதளவு கடுகு சேர்த்திருக்கோம். ஸோ இவ்வளவு சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மசாலாவுடைய தன்மை எப்படின்னா அந்த சீ ஃபுட்டுடைய அந்த ஸ்மெல் அப்படியே வர ஆரம்பிச்சது. ஸோ இந்த மசாலாவை அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. நல்லா சேல்ஸ் ஆகுது. எப்படி Kayal masala, கலரி மசாலா சேல்ஸ் ஆகுதோ அதே மாதிரி இந்த ஃபிஷ் மசாலாவும் நல்லாவே போகுது. இதுக்குன்னு சில வாடிக்கையாளர்கள் நமக்கு இருக்கிறாங்க. சரி, ஃபிஷ் மசாலா வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, மீன் பொரிக்கிறதுக்கு, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு, கடல் உணவுகள் அத்தனைக்கும், இறாலு, நண்டு, நண்டு வறுவல், நண்டு பொரியல், அனைத்து கடல் உணவுக்கும் உபயோகிக்கக்கூடிய மசாலா தான் இந்த மசாலா. ஸோ இது பாத்தீங்கன்னா இதுவும் நைஸா இருக்கும். இதுல வந்து முக்கியமா திரும்ப திரும்ப நான் சொல்றது அரவை. 4 வாட்டி 5 வாட்டி நல்லா நைஸா அரைக்கணும். அப்பதான் குழம்பு வந்து நல்லா டேஸ்டாகவும் திக்காவும் இருக்கும். இது இல்லாம சில ட்ரெடிஷ்னல் மசாலாக்களும் நம்ம அறிமுகப்படுத்திருக்கோம். இப்ப முன்னால இருக்கக்கூடிய என்னென்ன மசாலா இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதுலயும் ஒரு 4-5 வகை மசாலாக்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து மிளகு தண்ணீர் மசாலா, காயல்பட்டினத்துடைய ட்ரெடிஷ்னல் அப்படிங்களா, நம்ம பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல, பண்டைய காலத்துல முன்னோர்கள் நமக்கு பிரசன்ட் பண்ண ஒரு அருமையான மசாலா. இந்த மிளகு தண்ணீர் மசாலா காயல்பட்டினத்துல மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன், பிற ஊர்கள்ல கிடையாது. குழந்தை பெற்ற தாய்மார்கள், குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க உடம்புலாம் வந்து ரொம்ப வலு இல்லாம இருக்கும். பச்சை உடம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வலு இல்லாம இருக்கும். நரம்புகள் எல்லாம் தளர்ந்து இருக்கக்கூடிய அந்த டைம். ஸோ இதுல என்ன பண்ணுவாங்க, வாரத்துக்கு 4 நாட்கள் இந்த மிளகு தண்ணி மசாலா வச்சு கொடுப்பாங்க. ஒரு 2 மாசத்துக்கு வச்சு கொடுப்பாங்க. பொதுவா இந்த மிளகு தண்ணி ஆணம் வந்து 2 முறைய சமைப்பாங்க. ஒண்ணு வந்து மீன்ல சமைப்பாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா முட்டையில சமைப்பாங்க. முட்டையை வந்து வேக கொதிக்கக்கூடிய குழம்புல முட்டையை கொத்தி உடைச்சு ஊத்திடுவாங்க. அது அப்படியே வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் டேக்கர் மாதிரி நல்ல ரவுண்டா இருக்கும். ஸோ அதுல இந்த ஆணம் அந்த குழம்பு இருக்கும். அதையும் வச்சு கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலி இதுக்கு பேரே மிளகு தண்ணீர் மசாலா தான். ஸோ இந்த மிளகு தண்ணி மசாலால பார்த்தீங்கன்னா நல்ல மிளகு சேர்த்துருக்கிறதுனால இது வந்து உடலுக்கு குளிர்ச்சி தரும். அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணை வெகுவா ஆற்றும். ஸோ வாரத்துக்கு 4 முறை இந்த மருந்து சோறு சமைச்சு கொடுப்பாங்க. அட்லீஸ்ட் 2 வாட்டியாவது சமைச்சு கொடுக்கணும். இதுல மிளகு சேர்த்திருக்கிறதுனால உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும். இந்த மிளகு தண்ணி மசாலா வந்து குழந்தை பெற்ற பெண்களுடைய வயிற்று புண்ணை ஆற்றும். அதனாலேயே வந்து இதை அடிக்கடி கொடுப்பாங்க. இதோடைய ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நம்ம Kayal kitchen யூடியூப்ல வந்து மிளகு தண்ணி ஆணம் அப்படின்னு அடிச்சு பாருங்க, இல்ல மிளகு தண்ணி மசாலான்னு அடிச்சு பார்த்தா எப்படி செய்யலாம், எந்த முறையில சமைக்கலாம்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மிளகு கறி மசாலா. இதுவும் காயல்பட்டினத்துடைய ட்ரெடிஷ்னல் தான். இதுல என்ன நன்மை அப்படின்னு சொன்னா இது வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சி, மனமும் சுவையும், அதே சமயம் வந்து ஒரு அலாதி டேஸ்டும் இந்த மிளகு கறி மசாலா இருக்கும். மாசம் ஒரு முறையாவது இந்த மசாலாவை சமைச்சு சாப்பிடுங்க, அவ்வளவு டேஸ்ட் அப்படி இருக்கும். வழக்கமா நம்ம வந்து எல்லா மசாலா பொடியே யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மசாலால வந்து பெப்பர் இருக்கிறதுனால ஒரு மாறுபட்ட வித்தியாசமான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த மிளகு கறி மசாலால உள்ள தன்மை என்னன்னா, அன்றாடம் நம்ம சமையல்ல பயன்படுத்தக்கூடிய இந்த மசாலாக்களுக்கு ஒரு மாறுபட்ட மசாலா, உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தரும். அதே சமயம் ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட், கெட்ட கொழுப்பை நீக்கி நல்ல கொழுப்பை உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான, நம்ம கெட்ட கொழுப்பெல்லாம் அப்படியே கரைஞ்சு போய் நல்ல கொழுப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை வந்து இந்த மிளகு கறி மசாலாக்கு இருக்கு. இது எல்லாமே தரமான மளிகை பொருட்கள்ல வந்து அதை சுத்தப்படுத்தி காய வச்சு அதை வறுத்து தான் இதெல்லாம் பொடியாக்கி வச்சிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு, நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவுக்கு, பருவம் எய்திய பெண்களுக்கு, இவங்களுக்காக வேண்டி நம்ம இந்த இதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கனால ரொம்ப பார்த்து பார்த்து கவனமா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து எண்ணெய் கறி மசாலா. இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது ஃபுல்லா வந்து எல்லாமே ஆணம். ஆணம் அப்படின்னு சொன்னா கிரேவி, அந்த கிரேவிக்கு செய்யறது தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப இந்த எண்ணெய் கறிங்கிறது வந்து திக்கா இருக்கும், சுக்கா இருக்குதுல்ல அது மாதிரி இருக்கும். இந்த எண்ணெய் கறி மசாலாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னா உடலுக்கு தேவையான நல்ல சத்துக்களை வந்து அந்த எண்ணெய் கொடுக்கும். எண்ணெயில தான் செய்வாங்க, தண்ணீர் கம்மியா ஊத்தி எண்ணெயில தான் செய்வாங்க. அந்த எண்ணெயுடைய அம்சமும் உடல்ல சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நல்ல செக்குல ஆட்டின நல்லெண்ணெயை பயன்படுத்தி இதை செய்யுங்க, ரொம்ப அட்டகாசமா இருக்கும். நான் பார்த்திருக்கேன் நிறைய இடங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா வத்தல் எல்லாம் போட்டு அதுக்கு வந்து பட்டை கருவா இதெல்லாம் போட்டு ஏலக்காய்லாம் போட்டு வந்து செய்வாங்க. அந்த கறியை கழுவி அதை போடும்போது தளதளன்னு இருக்கும். அந்த எண்ணெயோட மிதந்த அந்த சுக்காவை பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கும், அதோடைய மனமும் அபாரமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை அனலைஸ் பண்ணி இந்த எண்ணெய் கறி மசாலா நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த எண்ணெய் கறி மசாலா மாசத்துக்கு ஒரு தடவை எடுங்க, ஒரு சேஞ்சஸா இருக்கும், நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும், அதே சமயம் உடலுக்கும் நல்லது.
இந்த எண்ணெய் கறி மசாலா வந்து நீங்க ரைஸுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பரோட்டா, இது தோசை, இந்த மாதிரி இதுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். திக்கு கிரேவியா வைக்கணும். ரொம்ப இதெல்லாம் வந்து கிரேவியா இருந்து இது வந்து திக்கா வைக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து காயல்பட்டதுடைய ட்ரெடிஷ்னல்ல ஒன்னான கீரை பொடி. கீரை பொடி அப்படிங்கிறது கீரையில செய்யறது இல்லை, வதக்கக்கூடிய கீரைக்கு போடக்கூடிய ஒரு பொடி. இதுல வந்து வத்தல், சீரகம், சோம்பு இதை எடுத்து வந்து துப்புரவு பண்ணி அதை கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் பொன் முருவலா வறுத்து எடுக்கணும். ரொம்ப கருகிடக்கூடாது, அந்த சீரகம்லாம் வந்து கரிஞ்சிடக்கூடாது. இந்த பொன் முருவலை அதோட பச்சை வாடை போற அளவுக்கு வறுத்துட்டு கொரகொரப்பா அரைப்பாங்க. இந்த கொரகொரப்பு தான் அதோடைய தன்மையே. ஸோ இந்த கீரைப்பொடி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, வதக்கக்கூடிய எல்லா காய்கறிகளுக்கும், கேரட்டு, பீன்ஸு, என்னென்ன காய்கறிகள் நீங்கள் வதக்குறீங்களோ அது வதக்கி நம்ம இறக்கி வைப்போம் இல்லையா, அடுப்பு ஆஃப் பண்ணணும் இல்லையா, அப்போ வந்து இந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதை எடுத்து அதை அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விடும்போது நல்ல மனம் இருக்கும். நீங்க அந்த அடுப்பை அணைச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அந்த பதார்த்தத்தை திறந்து பார்க்கும்போது ஒரு வகையான நல்ல ஃப்ளேவர் இருக்கும். அதே சமயம் நல்ல சுவையாகவும் இருக்கும். ஸோ இந்த கீரைப்பொடி வந்து ட்ரெடிஷ்னல் ஆண்டாண்டு காலமா காயல்பட்டத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா போண்டா, வடை, சமோசா, ஆம்லேட்டு, கீரைப்பாச்சோறு, அதுக்கப்புறம் வந்து சுரைக்காய் பாச்சோறு, இப்படி நிறைய டிஷ்ஷுகள் இதுல செய்வாங்க. எல்லாத்துக்குமே இந்த கீரைப்பொடி வந்து ஒரு பயனுள்ளதா இருக்கும். ஸோ இதையும் நீங்க பயன்படுத்தலாம். ஸோ கீரைப்பொடியை பத்தி பார்த்தாச்சு. இது இல்லாம நம்ம கிட்ட வேற என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, மருந்து சோறு இப்ப மில்லுல இருக்கு, நாளைக்கு தான் வரும். அதாவது மருந்து சோறு பொடி. இந்த மருந்து சோறு பொடி எதுக்கு, எப்படி வந்து மிளகு தண்ணி ஆணம் குழந்தை பெற்ற பெண்களுக்கு கொடுக்குறாங்களோ வயிறு புண்ணு ஆற்றுங்கிற அதே மாதிரி பருவம் எய்திய பெண்கள், குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இந்த மருந்து சோறு பொடியை யூஸ் பண்ணுவாங்க. நாளைக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை வந்து கண்டெய்னர்ல மாத்தி வச்சுக்கலாம். இந்த மருந்து சோறு பொடினால என்ன நன்மை அப்படின்னா, சில மருந்துகள் சாலியா, சதுகுப்பை, இந்த மாதிரி சில நாட்டு மருந்துகள் வந்து இன்னும் சில மருந்துகள் அதோட சேர்ப்பாங்க, இந்த வேர்கள்லாம் சேர்ப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம அரைச்சி பவுடராக்கி பூண்டு எல்லாம் போட்டு சேர்த்து ஒரு மருந்து சோறுன்னு சமைப்பாங்க. எல்லா ஊர்லயுமே இந்த மருந்து சோறு கொடுக்குற பழக்கம் இருக்கு. ஸோ காயல்பட்டினத்துல கொஞ்சம் டேஸ்ட் அதிகமா இருக்கிறதுக்காக வேண்டி சில விஷயங்கள் சேர்ப்பாங்க. ஸோ இதோடைய ரெசிபி எப்படி சமைக்கணுங்கிறத விழாவாரியா காயல் கிச்சன்ல சொல்றாங்க. ஸோ நம்ம சேனல் காயல் கிச்சன்ல போய் நீங்க ட்ரெடிஷ்னல் ரெசிபின்னு பாருங்க, பிளேலிஸ்ட்ல இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா மருந்து சோறுன்னு அடிங்க, ஃபர்ஸ்ட் அந்த ரெசிபி வந்து விழும். அதே மாதிரி எண்ணெய் கறி மசாலா, மிளகு கறி மசாலா, கீரை பொடி, கலவை மசாலா, Kayal masala, ஃபிஷ் மசாலா, என்ன பொருட்கள் உங்களுக்கு தேவையோ அதை Kayal kitchen யூடியூப்ல டைப் பண்ணா அந்த ரெசிபி உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்து நீங்க சமைக்கலாம். அதுக்கப்புறமா பியோர் மஞ்சள், இது வந்து எந்த கலப்படமும் இல்லாம தரமான மஞ்சளை வாங்கி நம்ம அரைக்கிறோம். சிலவங்க இந்த மஞ்சள் பொடியும் கேட்கறாங்க, முகத்துக்கு போடுறதுக்கு கேட்கறாங்க, மருந்துக்கு சேர்க்கறதுக்கு கேட்கறாங்க, உணவு சமைக்கிறதுக்கு கேட்கறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிரத்யேகமான முறையில இந்த மஞ்சள் அரைச்சு கொடுக்குறோம். இதே மாதிரி காஷ்மீரி வத்தல், இதே மாதிரி தனி மிளகாய் தூள், இப்படி எல்லாமே அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இது ஊறுகாய், நார்த்தை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் இருக்கு, நார்த்தை ஊறுகாய் இருக்கு, ஃபிஷ் ஊறுகாய் இருக்கு, கறி ஊறுகாய் இருக்கு, நிறைய ஊறுகாய்கள் வச்சிருக்கிறோம். இதுல வந்து நம்ம ப்ரையாரிட்டி கூடுதல் அதிகமா மக்கள் விரும்புறது வந்து இந்த நார்த்தை ஊறுகாய் தான்.
இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க Homemade. நார்த்தை ஊறுகாயுடைய பலன் என்ன அப்படின்னா வயிற்று புண்ணு ஆத்துறதோட சுகர் பேஷண்ட்களுக்கு ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். கூடவே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பனங்கற்கண்டு நம்ம பாலில் காய்ச்சி கொடுக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். என் வீட்டில் என் குழந்தைக்கு நம்ம என்ன பனங்கற்கண்டு வாங்கி கொடுக்குறோமோ அதே பனங்கற்கண்டு தான் நயமான தரமான பனங்கற்கண்டையும் வாங்கி கொடுக்குறோம். அதோட Kayalpattinamத்துடைய நிறைய ஸ்வீட்ஸ்களை நான் போட்டிருக்கேன். அத்திப்பழ ஹல்வா, Kayalpattinamத்துடைய நட்ஸ் ஹல்வா, தம்மடை பல இதையும் போட்டிருக்கேன். ஸோ இந்த அத்திப்பழ ஸ்வீட்டு இதையும் நம்ம வந்து இது பண்றோம். ஸோ அதே மாதிரி மாசி, தரமான கண்ணாடி மாசியை வாங்கி அதை வந்து மில்ல கொடுத்து அதை பவுடராக்கி, அதை பவுடர் ஆகாது, அதை குறகுறப்பா இருக்கும். இந்த எப்படி கீரை பொடி இருக்கோ அதே மாதிரி குச்சி குச்சியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தரமான நல்ல மாசியை, லால் ஸ்மெல் இல்லாத வரிச்சுரை மீன்லேருந்து இருக்கக்கூடிய தரமான மாசி, அது ஸ்ரீலங்கா, மாலத்தீவ்ஸ் இந்த இடத்துல தான் கிடைக்கும். அந்த மாதிரி மாசியை நம்ம வாங்கி அதையும் நம்ம கொடுக்குறோம். மாசியில ஏராளமான டிஷ்ஷுகள் செய்கிறோம். அதுவும் நம்ம Kayal கிச்சன்ல வந்து நம்முடைய யூடியூப்லயே நீங்க போய் பார்க்கலாம். அந்த சேனல்ல வந்து உங்களுக்கு எல்லா ரெசிபியுமே இருக்கு. மாசியில எவ்வளவு செய்யலாம், கீரை பொடியில எவ்வளவு செய்யலாம், ஒவ்வொன்றுக்கும் அந்த ரெசிபி இருக்கு. இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க நம்முடைய Homemade, நம்ம வீட்டுல செய்யறது. ஸோ நம்பி வாங்கலாம். இதுல எந்த கலப்படமோ எந்த இதுவுமே நம்ம செய்யல. இறைவனை அஞ்சி தரமான பொருள்களை, நல்ல உணவுகளை மக்கள் உண்ணணுங்கிற ஒரே நோக்கத்தினால இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு பெருசா நம்ம கிட்ட மிஷின்லாம் கிடையாது. பெரிய பெரிய மிஷின் போட்டாலே இதோடைய தன்மை மாறிப்போம். இது எல்லாமே 5-5 கிலோ தான் அரைச்சி வச்சிருப்போம். ஏன்னு சொன்னா குவான்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 5 கிலோங்கும் போது அந்த அரோமா வந்து மிஸ் ஆகி போகாது. இதே 50 கிலோ அரைச்சிங்கன்னா மிஸ் ஆகி போகும். மிஷினுடைய சூடு இதெல்லாம் இருக்கு. ஸோ எல்லாமே 5-5 கிலோ தான் அரைச்சி வச்சிருப்போம். இதெல்லாம் ஒவ்வொரு கிலோ தான் அரைச்சி வச்சிருப்போம். 1/4 கிலோ, அரை கிலோ, 1/4 கிலோ, 100 கிராம், 50 கிராம் இந்த மசாலாக்கள் கொடுப்போம். ஸோ இதை வந்து எப்போ மாறிக்கிட்டே இருக்கும். 4 நாள் 5 நாளுக்கு இந்த மசாலா போயிட்டே இருக்கும். ஸோ அது ரொட்டீன்ல வர்றதுனால எப்பவுமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலா கிடைக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பர்ல கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இதே நம்பர்ல வாட்ஸ்அப் இருக்கு, நீங்க வாங்க. என்னுடைய ப்ராடக்ட் மற்றும் பிரைஸ் லிஸ்ட்டை உங்களுக்கு அனுப்பி தர்றேன். ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு 1/4 கிலோ அரை கிலோ எவ்வளவு தேவைங்கிறத நீங்க எனக்கு போன்ல சொல்லுங்க, இல்லை வாட்ஸ்அப்ல சொல்லுங்க. நிச்சயமா உங்க வீட்டுக்கு குரியர் பண்ணி அனுப்பலாம். உள்ளூரா இருந்தா உங்க வீடுகளுக்கே வந்து டோர் டெலிவரி பண்ணி தர்றேன். இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி பயன்படுத்தி இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.